ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அரளிப்பூ எப்படி நெருக்கமாக கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் பிகினர்ஸ் கூட இதை பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கிட்ட நல்லா நெருக்கமாக கட்ட வரும். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஒரு கலர் வந்து உள்ள நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் சாதா நூல் கூட எடுத்துக்கலாம். பச்சை நூல் எடுத்திங்கன்னா அழகாக இருக்கும். இதுக்கு முதல்ல வந்து ரெண்டு பூ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எப்பவும் கட்டுற மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த நாட் போட்டுக்கோங்க. இதை போட்டு முடிச்சுட்டு இது கழண்டு லைட்டாக இருக்குங்க, ரொம்ப இருக்குனீங்கன்னா வந்து பூ கட் ஆகிடும். அரளிப்பூ மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக தான் கட்டணும், சும்மாவே வந்து கட் ஆகிடும். இப்போ இது வந்து கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு முடி போட்டுக்கலாம். முடி போட்டு முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் பூ வைக்கலாம் பாருங்கள். இந்த அடுத்த பூ வைக்கிறப்ப இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்று சுற்றுனது பாருங்க, அந்த கேப் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே இப்படி ரோல் பண்ணிங்கன்னா கிட்ட கொண்டு வாங்க. அப்படியே அப்படி உருட்டி கொண்டு வந்துட்டு இப்போ வந்து அந்த மறுபடியும் அந்த முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டுட்டும் வந்து இருக்க வேண்டாம். இருக்காமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிறப்பே வந்து அந்த முடியை வந்து நீங்கள் வந்து அப்படியே மறுபடியும் ஒரு உருட்டு உருட்டிட்டு கீழே கொண்டு வந்தீங்கன்னா அது நகரும். அந்த மாதிரி நகர்ந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இருக்குனீங்கன்னா இந்த மாதிரி நெருக்கமாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா நெருக்கமாக அழகாக கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.